இன்றைய முக்கிய செய்திகள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முப்பது நாட்களுக்கு முன்பு முன்பதிவு செய்து பயணம் செய்யும் முறை நடைமுறையில் இருந்து வந்தது இந்நிலையில் பயணிகள் வசதிக்காக நேற்று முதல் முன்பதிவு காலம் முப்பது நாட்களுக்கு பதிலாக அறுபது நாட்களுக்கு முன்பதிவு செய்து பயணம் மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது இந்தியா கூட்டணி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு அவர்கள் நாளை காலை விமானம் மூலம் மும்பை செல்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கடப்பாக்கம் ஏரி புனரமைப்பிற்கு ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணியை மேற்கொள்ள முதலமைச்சர் மு அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார் மின் சாதனங்களை இடமாற்றம் செய்யும் போது வசூலிக்கப்படும் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அறிவித்துள்ளது திமுக போட்டியிட உள்ள இருபத்தி ஒரு தொகுதிகள் குறித்து மேற்கண்ட இந்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது புதுக்கோட்டை நாமக்கல் திருவண்ணாமலை மற்றும் காரைக்குடி ஆகிய நான்கு நகராட்சிகள் மற்றும் அவற்றிற்கு அருகில் அமைந்துள்ள வேகமாக நகரமாகி வரும் பேரூராட்சிகள் ஊராட்சிகள் ஆகியவற்றை ஒன்றிணைத்து நான்கு புதிய மாநகராட்சிகளை அமைத்து உருவாக்கவும் அது தொடர்பான நடைமுறைகளை தொடங்கவும் முதலமைச்சர் மு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் கோவையில் வருகின்ற பதினெட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உள்ள பாஜகவின் ரோட் ஷோக்கு அனுமதி வழங்கி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் மக்களவை தேர்தல் தேதி இன்று அறிவிக்கப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது தமிழர்களின் வீர விளையாட்டுகளில் ஒன்றான மாட்டுவண்டி பந்தயம் கோவை ஈசா யோகா மையத்தில் வருகின்ற பதினேழாம் தேதி முதல் முறையாக நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பராமரிப்பு பணியின் காரணமாக நாளை சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரம் இடையே நாற்பத்தி நான்கு புறநகர் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று மீனவர்கள் உட்பட பதினைந்து மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் சென்னை துறைமுகம் பகுதியில் மூகாயிரம் இஸ்லாமியர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் தமிழகம் விளையாட்டுத் துறையில் தலைநகரமாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தேர்தல் பத்திரிகை எண்களை இன்று தேர்தல் ஆணையத்திடம் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் எஸ்பிஐ வங்கிக்கு உத்தரவிட்டுள்ளது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் பத்து நாட்கள் அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை திருவிழா நடைபெற உள்ளதன் காரணமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது அதிமுக எம்பி சிவி வி சண்முக அவர்களுக்கு எதிராக தொடர்ந்த அவதூறு வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது புதுச்சேரியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அனைத்து வகுப்புகளிலும் அடுத்த கல்வியாண்டில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமலாவதால் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அரசு பள்ளி மாணவர்கள் சேர்க்கை தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை யானை கவுனி மேம்பாலத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் திறந்து வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருப்பதியில் மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டது இது ரிக்டர் அளவுகளில் மூன்று புள்ளி ஒன்பதாக பதிவாகியுள்ளது மேலும் சென்னையிலும் லேசான நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பெட்ரோல் டீசலின் விலை லிட்டருக்கு இரண்டு ரூபாய் குறைக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது மேலும் இந்த விலை குறைப்பு நேற்று காலை முதல் அமலுக்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது லாட்ரி மார்டினின் நிறுவனம் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அதிகபட்சமாக ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் நன்கொடி கொடுத்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது புதிய தேர்தல் ஆணையராக சுக்பீர் சிங் சந்து மற்றும் ஞானேஷ்குமார் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் சென்னையில் இன்று இருபத்திரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை எண்பது ரூபாய் முப்பது பைசாவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதுடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்